வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சங்கக்கார மீண்டும் இலங்கை அணியில் விளையாட இருக்கின்றார். அது என்ன போட்டி, எப்பொழுது இடம்பெறப் போகின்றது, அது எந்த தொடர் என்பதாகவெல்லாம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான டெஸ்ட் முதலாவது டெஸ்ட் போட்டியினுடைய இரண்டாவது நாள் முடிவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போல இந்தியா வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான இரண்டாவது T20 போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களா இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பார்க்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் அப்படி ஒரு தட்டொன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துவிடும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவதாக இன்டர்நேஷனல் போட்டியிலிருந்து வரும். அதாவது பாகிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து அணிகளான டெஸ்ட் தொடரினுடைய முதலாவது போட்டியினுடைய இரண்டாவது நாள் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. பாகிஸ்தான் அணியினர் மொத்தமாக பாகிஸ்தான் அணியினர் 500க்கும் மேற்பட்ட ஓட்டங்களை பெற்று தற்பொழுது வலுவான நிலையில் இருக்கின்றார்கள். பதிலுக்கு இரண்டாம் நேர ஆட்ட நேரம் போது பதிலுக்கு துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள் 556 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள். 149 ஓவர்கள் சந்தித்திருந்தார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே பாகிஸ்தான் அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் ஷஃபீக் 102 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 184 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 55ஆக இருந்தது. அதே போன்று ஐயூப் 4 ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறினார். அதே போன்று அணியுடைய தலைவர் சான் மசூத் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி 151 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். 177 பந்துகளுக்கு மிகச் சிறப்பாக அதிரடியாக துடுப்படுத்தாடி இருந்தார். 13 4 ஓட்டம் 2 6 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று பாபர் அசாம் 30 ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்து வெளியேறினார். அதே போன்று சவுண்ட் சக்கீல் சதத்தினை தவற விட்டிருந்தார். 82 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 177 பந்துகளுக்கு 8 4 ஓட்டம் அடங்கலாக. அதே போன்று நசீம் ஷா 33 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று சல்மான் அக்ஹார் மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். 104 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். 119 பந்துகளுக்கு 10 4 ஓட்டம் 3 6 ஓட்டம் வெறித்தனமான முறையில் துடுப்படுத்தார். இங்கிலாந்துக்கு பாஸ் பால் ஆட்டத்தை காட்டி கொடுத்தார் என்பதாக சொல்லலாம். அப்படி ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார். சதம் ஒன்றினையும் கடந்திருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. அதே போன்று ஆமிர் ஜமால் 7 ஓட்டங்கள், அதே போன்று சைன் சாப்ரட் 26 ஓட்டங்கள், அதே போன்று அப்ரார் அஹ்மத் 3 ஓட்டங்கள் என்பதாக மொத்தமாக பெற்றுக்கொண்டார்கள். 556 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார்கள் பாகிஸ்தான் அணியின். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் போக்கஸ் 23 ஓவர்கள் பந்து வீசி 5 மேடின் 69 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று லீச் 40 ஓவர்கள் பந்து வீசி 5 மேடி 160 ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து 3 விக்கெட்டினை கைப்பற்றினார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து அணியினர் தற்பொழுது அதாவது இரண்டாவது நாள் ஆட்ட நேர முடிவின் போது 96 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார்கள். ஒரு விக்கெட்டினை இழந்து 20 ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் இங்கிலாந்து அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கிரவுலி 64 ஓட்டங்களை பெற்று 4 பந்துகளுக்கு 11 4 ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட் 100லே வைத்து துடுப்படுத்தாடி ஆடிக்கொண்டிருக்கின்றார். வேகமாக சிறப்பான முறையில் துடுப்படுத்த ஆடியிருந்தார். அதே போன்று தற்பொழுது ஆடுகளத்திலே அவர்தான் ஆட்டமிழக்காமல் தற்பொழுது துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருக்கின்றார். 64 ஓட்டங்களை பெற்று. அதே போன்று ஒல்லி பாப் எந்த விதமான ஓட்டமும் பெறாத நிலையில் ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போன்று ஜோ ரூட் 32 ஓட்டங்களோடு ஆடுகளத்தில் இருக்கின்றார். 54 பந்துகளுக்கு 2 4 ஓட்டம் அடங்கலாக என்பது குறிப்பிடத்தக்க. தன்னுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சைன்ஸ் ஆப்ரேடி 6 ஓவர்கள் பந்து வீசி ஒரு மேடின் 24 ஓட்டங்கள். நசீம் ஷா ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். 7 ஓவர்கள் பந்து வீசி 29 ஓட்டங்களை விட்டு கொடுத்து இங்கிலாந்து அணியினர் இன்னும் எத்தனை ஓட்டங்களை பெற்றால் பாகிஸ்தான் அணியினை முந்திக் கொள்வார்கள் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இன்னும் இங்கிலாந்து அணியினர் 400 ஓட்டத்திற்கு மேலால் பெற வேண்டும். 460 ஓட்டங்களை பெற்றார்களாக இருந்தால் தான் பாகிஸ்தான் முதலாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடி அந்த ஓட்ட இலக்கினை அடைந்து கொள்வார்கள். அதற்கு பிறகுதான் இன்னும் கூடுதலாக துடுப்படுத்தார்களா அல்லது அதற்கு முன்பதாகவே ஆட்டமிழந்து வெளியேறி விடுவார்களா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க இருக்கிறோம். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றொரு விடயத்தை நாங்கள் கூறியே ஆக வேண்டும். என்ன விடயம் என்று சொன்னால், அதாவது இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி பங்களாதேஷ் வர்சஸ் இந்தியா அணிகளுக்கான போட்டி. ஏற்கனவே முதலாவது போட்டியில் ஹார்திக் பாண்டியா அட்டகாசமான முறையில் துடுப்படுத்த ஆடினார். சூரியகுமார் யாதவ் பட்டையை கிளப்பியிருந்தார். அதே போல் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சஞ்சு சாம்சன் கூட மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்த இருந்தார். இப்படி ஒவ்வொருத்தரும் மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்த ஆடிக்கொண்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடும். அந்த வகையிலே இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கிறது. இதுவும் இந்தியாவில் இடம்பெற இருக்கின்ற போட்டி. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டி தீர்க்கமான ஒரு போட்டி. இந்த போட்டியிலே பங்களாதேஷ் அணி வெற்றி பெறுமாக இருந்தால் தொடரினை 1-1 என்பதாக பங்களாதேஷ் முன்னிலையில் பெறும். அப்படி இல்லை என்று சொன்னால் 2-0 என்ற நிலையிலே தொடரினை கைப்பற்றிக் கொள்வார்கள் இந்தியா அணியினர். அதே போல மற்றொரு விடயத்தை நாங்கள் கண்டிப்பாக பார்க்க இருக்கோம். அதாவது இலங்கை அணியினுடைய ஜாம்பவான் இடதுகை நட்சத்திர துடுப்பாட்ட வீரராக இருக்கக்கூடிய குமார் சங்கக்கார மீண்டும் இலங்கை அணிக்காக விளையாட இருக்கின்றார். என்னடாப்பா போட்டி அது, குமார் சங்கக்கார ஓய்வு பெற்று பல காலமா போச்சு, என்னடா வாப்பா இது புதுசா இருக்கு, குமார் சங்கக்கார எந்த போட்டியிலடா விளையாட இருக்கிறார் நீங்க கேக்குறீங்களா? குமார் சங்கக்கார சச்சின் டெண்டுல்கர் கூட இந்த போட்டியில விளையாட இருக்கிறார். இதுதான் லெஜண்ட் மாஸ்டர் போட்டி. இந்த போட்டியிலே மொத்தமாக விளையாட இருக்கின்றார்கள். இந்த போட்டியினுடைய பெயர் இன்டர்நேஷனல் மாஸ்டர்ஸ் லீக் என்பதாக பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே மொத்தமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் 6 அணிகள் பங்கு கொள்கின்றன. இங்கிலாந்து அணி சார்பாக மோர்கன் அணியினுடைய தலைவர், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பிரையன் லாரா வெஸ்ட் இண்டீஸ், அதே போன்று இந்திய அணியினுடைய தலைவர் சச்சின் டெண்டுல்கர், அதே போன்று சவுத் ஆப்பிரிக்கா அணியினுடைய தலைவர் ஜான்ரி, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய தலைவர் குமார் சங்கக்கார இருந்தாலும் இந்த இதிலே போட்டிருக்கிற ரமேஷ் கலுவித்தாரன் என்பதாக போட்டிருக்கின்றது. அதே போன்று ஆஸ்திரேலிய அணியில் ஷேன் வாட்சன் ஆகியோர் இந்த போட்டியிலே தலைமை தாங்க இருக்கின்றார்கள். அதே போன்று இந்த போட்டியிலே இந்த தொடரிலே 6 அணிகள் பங்கு கொள்கின்றன. இங்கிலாந்து, மேற்கிந்திய தீவுகள், இந்தியா, சவுத் ஆப்பிரிக்கா, இலங்கை, அதே போன்று ஆஸ்திரேலியா அணி என்பது குறிப்பிடத்தக்க உண்மை. இந்த போட்டி மிகச் சிறப்பான முறையில் இடம்பெற இருக்கின்றது. முதலாவது போட்டி கூட, அதாவது நவம்பர் மாதம் இந்த போட்டி இடம்பெற இருக்கின்றது. நவம்பர் மாதம் முதலாவது போட்டி இலங்கை விசஸ் இந்தியா அணிக்கு எதிராக இந்த போட்டி நவம்பர் 17ஆம் திகதி இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதே போன்று மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.